கடவுளுக்கு மூன்று நிலைகள் உள்ளன. பொன்னும் அணிகலனும் போன்ற அபேத நிலை, குடமும் நீரும் போன்ற பேத நிலை, மலரும் மணமும் போன்ற பேதாபேத நிலை. இம்மூன்று நிலைகளிலும் பொருந்துவதால் தேவியை திரிபுரை என்றார். அறிவு, அறிபவன், அறியப்படு பொருள் ஆகிய ஞானம், ஞாத்தா, ஞேயம் என்று மூன்றுமாக திகழ்வதால் அவள் திரிபுரை ஆனாள். தாபத்ரயங்கள் என்னும் ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களுக்கு காரணமாகி பிறகு தானே அவற்றை நீக்கவும் உதவுவதால் அவள் முப்புரை ஆனாள். யக்ஞப்பிரியா, யக்ஞகர்த்தி, எஜமான ஸ்வரூபிணி என்ற நாமங்களில் கூறியபடி வேள்வி உவப்பவள், வேள்வி செய்பவள், வேள்விக்கு உரியவள் ஆகிய மூன்றுமாய் பொருந்துவதால் முப்புரை என்றார். மணி, மந்திர ஔடதம் என்னும் மூன்றாகவும் விளங்குகிறாள். மணியே எனவும் பிணிக்கு மருந்தே எனவும் அபிராமி அந்தாதியே குறிப்பிடுகிறது. நேற்று, இன்று, நாளை என எக்காலத்திலும் தான் நிலையாக நின்று நிலவுவதால் அவள் முப்புரை ஆனாள். காலை சந்தி, மாலை சந்தி, உச்சிவேளை ஆகிய மூன்று வேளைகளில் செய்யும் சந்தியாவந்தன வழிபாட்டில் அவளே காயத்ரி, சாவித்ரி, சரஸ்வதி என பொருந்துவதால் பொருந்திய முப்புரை என்றார். துர்வாச முனிவர் இயற்றிய லலிதா ஸ்தவரத்தினம் என்னும் ஸ்ரீநகர விமர்சனத்தில் மகாமேருவின் கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு ஆகிய திசைகளின் கோடியில் இருக்கும் பிரம்ம, விஷ்ணு, ருத்ர உலகங்களுக்கு ஆதாரமான மூன்று தாழ்வரைகளை வணங்குகிறேன் என்று கூறுகிறார். அந்த முப்புறத்தில் பொருந்துவதால் முப்புரை ஆனாள். மற்றும் ஸ்ரீவித்தையில் குறிப்பிடப்படும் ஜாலந்திர